நான் இட்லி பொண்ணு என்ன கூறும் ஹன்சிகா. கை நிறைய படங்களும் மனது நிறைய மகிழ்ச்சியுமாக இருக்கிறார் ஹன்சிகா. நான் நார்த் இந்தியனாக இருந்தாலும் சவுத்துக்கும் எனக்கும் பூர்வ ஜென்மத்துல ஏதோ தொடர்பு இருக்கு. படிக்கிற காலத்திலிருந்தே எனக்கு இட்லி சாம்பார் சாதம் தான் பிடிக்கும். எல்லாரும் என்னை இட்லி பொண்ணுன்னு தான் கூப்பிடுவாங்க. அதோடு எனக்கு பிடித்த உடை பாவாடை தாவணி தான். இந்தியில் நடிச்சாலும் தமிழும் தெலுங்கும் தான் என்னை வாரி அணைத்து கொண்டது. எப்பவும் நிறைய இந்தி பட வாய்ப்புகள் வருகிறதா, நான் தான் வேண்டாம் என்று சொல்லிவிடுகிறேன். இன்னும் 2 வருஷத்திற்கு ஓய்வே இல்லாமல் நடிக்கிற மாதிரி படங்கள் கையில் இருக்க. சும்மா வந்து அழகு காட்டிட்டு போறாங்கன்னு என் மேல விமர்சனம் இருந்துச்சு. அரண்மனை, ரோமியோ ஜூலியட் படங்களில் அதை உடைச்சிருந்திருக்கேன். சின்ன வயசில் ஏரோஸ்டரா ஆகணும்னு என் கனவா இருந்துச்சு. அதையும் ஒரு நாள் நிறைவேற்றணும் இருக்கேன். அப்புறம் நான் குழந்தைகளை தத்தெடுக்கிறத பத்தி மீடியாக்கள் நிறைய விளம்பரம் படுத்துறாங்க. ஏதோ நான் பப்ளிசிட்டிக்காக செய்யற மாதிரி தோற்றத்தை அது உண்டாக்குதா. நான் சினிமாவுக்கு வர்றதற்கு முன்னாடியே அம்மா அதை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. எந்த மீடியா பேட்டி எடுக்க வந்தாலும் கடைசியாக அவருடன் உங்க காதல் ஏன் முறிஞ்சு போச்சுன்னு கேக்குறாங்க. அதான் முறிஞ்சு போச்சு, அப்புறம் ஏன் கேக்குறீங்கன்னு தான் தெரியல என்று கூறுகிறார் ஹன்சிகா.